நாம் நம்முடைய சூழ்நிலைகளை நினைத்து பார்க்க வேண்டும். எத்தனையோ நாட்களில் வாகனங்கள் இல்லாமல் நடந்து திரிந்த நாட்கள், ஒன்றுமில்லாத சூழ்நிலைகளில் வீடு இல்லாமல் தங்க இடம் இல்லாமல் எத்தனையோ நாட்களை கடந்து வந்திருக்கிறோம். தண்ணீரையும் தீயையும் கடந்து வந்தோம். என்ன பண்ணாரா? செழிப்பான இடங்களிலே நம்மை கொண்டு வந்திருக்கிற தேவனுக்கு முன்பாக நாம் தாழ்மைப்பட்டவர்களாய் காணப்பட வேண்டும். பவுல் கொரிந்து சபைக்கு எழுதுகிறவர் சொல்லுகிறார், 1 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 7வது வசனத்தில் சொல்லுகிறார், அன்றியும் உன்னை விசேஷித்தவன் ஆக்கும்படி செய்கிறவர் யார்? ஹல்லேலூயா. உன்னை விசேஷமாக்குகிறபடி செய்கிறவர் யார்? உனக்கு உண்டாயிருக்கிறவைகளில் நீ பெற்று கொள்ளாதது யாது? நீ பெற்று கொண்டவனானால் பெற்று கொள்ளாதவன் போல் ஏன் மேன்மை பாராட்டுகிறாய்? ஹல்லேலூயா. இந்த இடத்துல ஆண்டவர் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த கடைசி நாளில் நின்று கொண்டிருக்கிறோம். பவுல் எழுதுகிற பொழுது அவர் சொல்லுகிறார், நீ பெற்று கொள்ளாதது யாது? என்ன இருக்கு நீ பெற்றுக்கொள்ளாதது? ஏன்னா எல்லாமே உனக்கு என்ன பண்ணப்பட்டிருக்குது? அருளப்பட்டிருக்கிறது. எல்லாமே உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பெற்றுக்கொள்ளாதவன் போல் ஏன் மேன்மை பாராட்டி கொண்டிருக்கிறாய்? ஹல்லேலூயா. நாம் பெற்று கொண்டிருக்கிறோம், தேவனிடத்தில் ஆசீர்வாதங்களை பெற்று கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய சூழ்நிலைகள் எப்படி நம்மை மாறு பண்ணுகிறதுனா, இந்த காரியம் என்னுடைய திறமையினால் ஆனது, இந்த காரியம் என்னுடைய படிப்பினால் ஆனது, இந்த காரியம் என்னோட வியாபார திறமையினால் ஆனது, இந்த காரியம் எனக்கு தெரிந்த தொழில் ரகசியங்களினால் ஆனது என்று சொல்லி நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் யோவான் 3:27 சொல்லுகிறது, பரலோகத்திலிருந்து ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டால் ஒழிய அவன் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள மாட்டானா. ஹல்லேலூயா. பரலோகத்திலிருந்து கொடுக்கப்படலைன்னா பெற்றுக்கொள்ள முடியாது. என்னதான் போராடினாலும் அந்த பரத்திலிருந்து அந்த உதவி வரவில்லை என்று சொன்னால் நாம் அதை பெற்றுக்கொள்ள முடியாது. ஹல்லேலூயா. ஆனால் பரத்திலிருந்து நமக்கு உதவி செய்கிற தேவன் இம்மட்டும் நம்மை தூக்கி நடத்தி வந்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நமக்கு உதவி செய்து வந்து கொண்டிருக்கிறார். பரலோகத்திலிருந்து அந்த தேவன் நமக்காக காரியங்களை செய்து கொண்டு வந்திருக்கிறார். அவர் இனிமேலும் என்ன பண்றாரா? செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா.